Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிறிஸ்பியான டேஸ்டியான முந்திரி பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு சும்மா அட்டாசமாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கிடுவோம். பக்கோடாக்கும் தேவையான உப்புத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிடுவோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை இடித்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு 5-6 பூண்டு அதையும் நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி கொஞ்சம் அதையும் நம்ம இடித்து சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது இந்த புதினா, இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாமே கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் 1 கப்பு கடலை மாவு, ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அந்த தண்ணியில் கலந்துக்கிடுவோம். பாருங்கள், அந்த உப்பு, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் சேரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூடி போச்சு, அதனால் திருப்பி நான் கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம், தண்ணி கூட போச்சுன்னா ஒன்றும் பயம் இல்லை, சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு திருப்பி நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் மாவு, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. நம்ம பக்கோடா போடுற அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து முந்திரியை உடச்சி போட்டிருக்கேன் ரெண்டு ரெண்டாக. நீங்கள் முழுசாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிருவோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயவும் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு இந்த நம்ம கலந்து வச்சுருக்க முந்திரி கலவையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டுக்கிருவோம். அப்படி மொத்தமாக போடாதீங்க, நல்லா கிள்ளி கிள்ளி போடுறதுக்கு அழகாக வரும். இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்குருவோம். ரொம்ப வந்து அடுப்பை வந்து ஹையில் வைக்காதீங்க, கருகி போகும். அதனால ஏன்னா உள்ளே இருக்க முந்திரியும் வேகணும் இல்லையா, அதனால மீடியமாக வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு செட்டு வறுத்து எடுத்துட்டேன். இதே மாதிரி இன்னமும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு உடனே திருப்பிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டக்குன்னு வெந்துடும். எண்ணெய் காஞ்சிச்சுனாவே நமக்கு வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி நமக்கு போட்டுக்கலாம். நல்லா இந்த மழைக்கு, இப்போ மழை டெய்லி எங்கள் ஊரில் மழைங்க. பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கலாம். கடையில் வந்து இந்த முந்திரி பக்கோடாலாம் நிறையா காசு போடணும். நம்ம வீட்டிலே ஒரு 100 முந்திரி வாங்கினாலுமே சரியாயிரும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலருக்கு வரணும். அப்போத்தே நல்லா உள்ளேயும் வெந்திருக்கும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு, எடுத்துருவோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட தோணும். அவ்வளோதாங்க, நம்மளோட முந்திரி பக்கோடா சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.